எல்லாருக்கும் வணக்கங்க. என்னடா அருவா தூக்கிட்டு போய் என்னமோ கீறிக்கிட்டு இருக்கானேன்னு பார்க்காதீங்க. நம்ம காட்டில் வந்து விவசாயம் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. அது இல்லாமல் அந்த சோளத்தட்டெல்லாம் உடச்சி மாடு கட்டி இது பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுங்க. சரி, மாடு கட்டின தட்டையெல்லாம் நல்லா தூள் தூளாகி போச்சு. அதனால் குட்டானா குமிச்சிட்டு அந்த குட்டானை குமிச்சதுக்கப்புறம் எரிய விட்டுறலாம் அப்படின்ற ஒரு இதில் வந்து சீக்கிரம் சீக்கிரமாக குமிக்கலாம் அப்படின்ட்டு குமிக்கிறாங்க. ஆனால் ஒரே நாளில் எல்லாத்தையும் குமிக்க முடியல. 2-3 நாள் ஆச்சு. அந்த 2-3 நாளுக்கு ஆனதுக்கப்புறம் தான் குமிக்கவும் முடிஞ்சது. நம்ம காட்டில் மழை பெஞ்சு ரொம்ப நாள் ஆனதுக்கு அப்புறம் ஆயிடுச்சுங்களா, அதனால் மாடாக கட்டி எல்லாம் உடச்சி தட்டி எல்லாம் இது பண்ணியாச்சு. ஒரு வழியாக எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா குமிச்சாச்சுங்க. குமிச்சிட்டு அதை என்ன பண்ணுறதுன்னு அம்மாட்ட கேட்கும்போது எல்லாத்தையும் எரிய விட்டுறலாம், மாடு மறுபடியும் கட்டினாலும் திங்காது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா காஞ்சி போன தட்டை வந்து அதிகமாக மாடு திங்காதாம். அதனால் எல்லாத்தையும் எரிய விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு எரிய விட்டாச்சுங்க. மழை பெஞ்சதுன்னா விவசாயத்தை செஞ்சிடலாம் அப்படின்னு பார்க்குறோம். நேற்று 2 நாளாக தூறல் மட்டும் தான் தூறுது. நல்லா வலுவான மழை கிடைக்கல. வலுவான மழை இருந்ததுன்னா நல்லா விவசாயம் வரும், நல்லா விவசாயம் பண்ணலாம். மழையை நம்பி விவசாயம் காத்திருக்கிறோம். உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் விவசாயம் பிடிக்குமோ ஒரு லைக் ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.